அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். உங்கள் பேன் கார்டை புதுப்பிக்க இந்த எஸ்எம்எஸ்களை மட்டும் திறக்காதீங்கள். எச்சரிக்கை தகவல். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய பான் கார்டை புதுப்பிக்க வேண்டுமா என்று வரும் எந்த ஒரு தகவல்களையும் திறக்க வேண்டாம் என்றும் அது மோசடி அழைப்புகளாக இருக்கலாம் என்று பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக டிஜிட்டல் மோசடி சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. பார்ட் டைம் ஜாப், குறைந்த முதலீட்டில் அதிக வருமானம், இரட்டிப்பு லாபம், ட்ரேடிங் தொடர்பான தகவல்கள், வங்கியிலிருந்து அனுப்புவது போன்ற மெசேஜ் அனுப்புவது, பான் கார்டு, வங்கி கணக்கு எண், ஏடிஎம் கார்டு போன்றவை தொடர்பாக பல்வேறு மோசடி தகவல்கள் அனுப்பப்படுகின்றன. வங்கியிலிருந்து அனுப்பப்படுகிறதா என்று நினைக்கும் சிலர் அந்த தகவல்களை திறப்பதால் தங்களுடைய வங்கி கணக்கில் இருக்கும் அத்தனை பணத்தையும் இழக்கும் சம்பவங்கள் அரங்கேற்றி வருகின்றன. இது போன்ற தகவல்களை நம்ப வேண்டாம் என்றும் வங்கியில் இருந்து எந்த ஒரு தகவல்களும் கேட்கப்படுவதில்லை என்று தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இருப்பினும் நூதன மோசடி சம்பவங்களில் பொதுமக்கள் சிக்கி வருகின்றனர். இந்நிலையில் சமீப காலமாக உங்களுடைய பான் கார்டை புதுப்பிக்க வேண்டுமா என்று கேட்டு தகவல்கள் அனுப்பப்பட்டு மோசடி சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கியின் வாடிக்கையாளர்களை குறிவைத்து இந்த மோசடிகள் அதிக அளவில் நடக்கின்றன. இதனால் பான் அட்டையை புதுப்பிக்க வேண்டுமா என்று வரும் தகவல்களை திறக்க வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய பான் கார்டை புதுப்பிக்க வேண்டும், இல்லையெனில் வங்கி கணக்கு முடக்கப்படும் என்று மின்னஞ்சல் அல்லது குறுந்தகவல்களாக அனுப்பப்படுகிறது. அந்த தகவலில் வரும் லிங்க் கிளிக் செய்வதன் மூலம் அதிக வாடிக்கையாளரின் தனிப்பட்ட விவரங்கள் கேட்கப்படுகிறது. இது போன்ற மெசேஜ்கள் வந்தால் அதனை திறக்காமல் இருப்பது நல்லது. இந்நிலையில் இது போன்ற எந்த ஒரு மின்னஞ்சல் அல்லது குறுந்தகவல்கள் வாடிக்கையாளருக்கு அனுப்பப்படுவதில்லை என்று வங்கி சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து பிஐபி உண்மை அறியும் பக்கத்தில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அந்த பதிவில் உங்களுடைய பான் கார்டை புதுப்பிக்காவிட்டால் 24 மணி நேரத்தில் வங்கி கணக்கு முடக்கப்படும் என்று வரும் தகவல் உண்மையானது அல்ல என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கியின் பெயரில் இந்த மின்னஞ்சல்கள் அனுப்பப்படுவதால் வாடிக்கையாளர்கள் இந்த லிங்கில் கேட்கப்படும் தகவல்களை சந்தேகமில்லாமல் கொடுத்துவிடும் அபாயம் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இது போன்ற இணையதள பயன்பாடு உள்ளிட்டவை குறித்து நீதிமன்ற ஆணை வந்துள்ளதாக வரும் மின்னஞ்சல்களை நம்ப வேண்டாம். நீதிமன்றங்கள் அது போன்ற ஆணைகளை பிறப்பிக்கவில்லை என்று எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இன்றுடன் இன்றைய தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.